அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரியை விதித்துள்ளார். அதிகப்படியான வரியால் அமெரிக்காவுக்கு செல்லும் இந்திய பொருட்களின் ஏற்றுமதி சுணக்க நிலையில் உள்ளது. இந்த நிலையில்தான் டிரம்பின் வரி விதிப்பால் ஏற்படும் இழப்பை சரி செய்வதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. முதற்கட்டமாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வர்த்தகத்தை அதிகரித்து வரியை குறைக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறவில்லை. அமெரிக்க அதிபர் விதித்துள்ள புதிய வரித்தடைகள் இந்திய தொழில்துறைக்கு எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற கேள்வியில் உலக பொருளாதார நிபுணர்கள், இந்திய அமைச்சர்கள் போன்றோர் விரிவான அலசலை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக எந்தெந்த துறை பாதிக்கப்படும் என லிஸ்ட் போட்டு வருகிறார்கள். இதற்கிடையில் ஐடி துறை, விண்வெளி, அணுசக்தி, ராணுவம், விவசாய அடிப்படை துறைகளில் பெரிய தாக்கம் இருக்கப் போவதில்லை. ஜவுளி, கனிம பொருட்கள், விவசாய ஏற்றுமதி, கடல்சார் பொருட்கள் ஏற்றுமதியில் சில சுணக்கம் இருக்கும். முழு ஏற்றுமதியும் அமெரிக்காவை மட்டுமே சார்ந்ததல்ல என்பதால் இழப்பு கட்டுப்பாட்டிலேயே இருக்கும் என அவை தெரிவிக்கின்றன. மேலும் தமிழகத்தின் தொழில் மையங்கள் பற்றியும் கணிப்புகளை தந்துள்ளன. திருப்பூர் பின்னலாடை, துணிநூல் ஏற்றுமதியில் சுணக்கம் மட்டுமே ஏற்படும். இவை அனைத்தும் சில வாரங்கள் அல்லது மாதங்களில் சரியாகிவிடும் என்று உலக ஆய்வுகள் கூறுகின்றன. இதில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யும் பொருட்களை கைமாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய பொருட்களை பிற நாடுகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நம் நாட்டின் வர்த்தக அமைச்சகம் கூறியதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளது. ராய்டர்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியா மீதான வரியை அமெரிக்கா தற்போதைக்கு நிறுத்தப் போவதில்லை. அதேபோல இந்தியாவுக்கான நிவாரணம் வழங்கவும் அமெரிக்கா தயாராக இல்லை. இதனால் டிரம்பின் வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு நிவாரணம் வழங்க மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. அதன்படி முதற்கட்டமாக அமெரிக்காவுக்கு பதில் மாற்று மார்க்கெட்டை பிடிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி சுமார் 50 நாடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கு நாடுகள், சீனா, லத்தீன் அமெரிக்கா உள்ளிட்டவை இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Bahrain, Egypt, Iran, Iraq, Israel, Jordan, Kuwait, Lebanon, Oman, Palestine, Qatar, Saudi Arabia, Syria, துருக்கி உள்ளிட்டவை மத்திய கிழக்கு நாடுகளாக உள்ளன. அதேபோல லத்தீன் அமெரிக்கா என்றால் மொத்தம் 42 நாடுகளை குறிக்கும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் Brazil, Argentina, Panama, Bolivia, Uruguay, Ecuador, Colombia, Venezuela உள்பட பல நாடுகள் இந்த பட்டியலில் உள்ளன. இந்த நிலையில் தான் சீனா, மத்திய கிழக்கு நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகளும் உள்ளன. இதில் 50 நாடுகளுக்குத்தான் நம் நாடு பொருட்களை ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிரம்பின் 50% வரி தடையால் இந்தியாவுக்கு தற்காலிக சுணக்கம் ஏற்பட்டாலும் மத்திய அரசின் விரைவான மாற்று முயற்சிகள் ஏற்றுமதி துறையை சீராக காப்பாற்றும். உலகளாவிய சந்தையில் இந்தியாவின் ஏற்றுமதி பங்கு விரிவடையும் வாய்ப்பு இந்த நிலையில் இருக்கிறது. அமெரிக்கா ஒரே நாளில் இந்திய பொருட்களுக்கு மாற்று தேட முடியாது என்பதால் இழப்பு இந்தியாவுக்கு குறைவாகவே இருக்கும் என்பது உறுதியாகிறது.